Thaiveedu, ஜனவரி 2026. மிரட்டல்களுக்கு உள்ளாகும் வெனிசுவெலா. எழுதியவர் சிவா முருகுப்பிள்ளை. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். ஒடுக்கப்படும் மேலாதிக்கத்துக்கு உள்ளாகும் எந்த மக்களும் தமது உரிமைக்காக போராடுவார்கள். சமூக நலன் என்பது அந்நாட்டின் அனைத்து மக்களுக்கு தேவையான அடிப்படை விடயங்களை சமமாக கிடைக்கும் வகையில் அமைப்பதே சரியானதாக இருக்கும். நாட்டின் வளங்கள் ஒரு சாராரின் கைகளில் மட்டும் தங்கியிராது, அனைத்து மக்களின் சுபீட்சமான வாழ்வுக்காக சமமாக பகிரப்படுதலே சரியானது. இதனை நோக்கிய ஓட்டத்தின் பாதையில்தான் வெனிசுவேலா ஏகாதிபத்திய சக்திகளுக்கும் உள்ளூரில் அவர்களுக்காக செயற்படும் சக்திகளுக்கும் எதிராக போராட வேண்டியுள்ளது. இதன் அடிப்படையில்தான் இந்த கட்டுரையை கட்டமைக்க முயல்கிறேன். வெனிசுவேலா தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் வடக்கு அட்லாண்டிக் சமுத்திரத்தின் கரீபியன் கடற்பகுதியில் அமைந்துள்ள நாடு. பூமத்திய ரேகைக்கு வடக்காக அதற்கு அண்மையாக அமையும் ஒரு வெப்ப வலய நாடு. மேலும் மேற்கில் கொலம்பியா, தெற்கில் பிரேசில், வடகிழக்கில் டிரினிடாட் மற்றும் டொபாக்கோ, கிழக்கில் கயானா என தரை வழி எல்லைகளை கொண்டுள்ளது. வெனிசுவேலா மெஸ்டிசோ, ஐரோப்பிய வம்சாவளியினர் என இரு பெரிய இனக்குழுமங்களை கொண்டிருக்கிறது. மெஸ்டிசோ இனக்குழுவினர் வெனிசுவேலாவின் பூர்வீக மக்கள். இவர்கள் ஐரோப்பிய வம்சாவளியை கலப்பாக கொண்டவர்கள். 50% அதிகமானவர்களாக இவர்கள் உள்ளனர். மற்றையவர்கள் ஐரோப்பியர் எனப்படுவோர். இவர்கள் மக்கள் தொகையில் சுமார் 40-43% உள்ளனர். இவர்கள் ஸ்பானிஷ், இத்தாலியன், போர்த்துகீசியம், ஜெர்மன் வம்சாவளியை சேர்ந்தவர்கள். இவர்கள் அதிகம் நகர்ப்புறத்தில் வாழ்கின்றனர். மிக குறைந்த அளவில் பிற இனக்குழுமங்களை சேர்ந்தவர்களும் வெனிசுவேலாவில் காணப்படுகின்றனர். ஆபிரிக்க குடிமக்கள் சுமார் 3 முதல் 4 வீதம் காணப்படுகின்றனர். அடிமைப்படுத்தப்பட்டு ஆபிரிக்காவில் இருந்து வந்தவர்களே இவர்கள். யோர்பா, இக்போ, கொங்கோ போன்ற பல்வேறு மேற்காபிரிக்க இனங்களின் வேர்களை கொண்டவர்களாக இவர்கள் காணப்படுகின்றனர். இவர்களைத் தவிர வெனிசுவேலாவின் மூத்த பூர்வீக மக்கள் நாட்டின் மக்கள் தொகையில் தோராயமாக 2-3% அளவுக்கு உள்ளனர். இவர்களின் மக்கள் தொகை காலனித்துவ ஆட்சி காலத்தில் பரவிய கொடிய நோய்கள், அடிமைத்தனம் மற்றும் திட்டமிட்ட நில அபகரிப்பு போன்ற காரணங்களால் கணிசமாக குறைந்து போனது. வெனிசுவேலாவின் தனித்துவமான பகுதிகளில் பூர்வீக இனக்குழுக்களாக வாழ்பவர்களும் உண்டு. கொலம்பிய எல்லையோர பகுதிகளில் வயு இனத்தவர்களும், கிராண்ட் சவானா பகுதிகளில் பெமுன் இனத்தைச் சேர்ந்தவர்களும், அமேசான் காடுகளில் எகுவானா இன மக்களும் சிறு சிறு இனக்குழுக்களாக வாழ்கின்றனர். வெனிசுவேலாவில் 40 மொழிகள் பொதுவாக பேசப்படுகின்றன அல்லது பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் பெரும்பாலான வெனிசுவேலா மக்களால் ஸ்பானிஷ் மொழியே பேசப்படுகிறது. 1999ஆம் ஆண்டு வெனிசுவேலாவின் அரசியலமைப்பு ஸ்பானிஷ் மற்றும் வெனிசுவேலாவின் பழங்குடி மக்களால் பேசப்படும் மொழிகளை அதிகாரப்பூர்வ மொழிகளாக அங்கீகரித்தது.
வெனிசுவேலாவில் கிறிஸ்தவம் ஆதிக்கம் செலுத்தும் மதமாகும். இதில் முதன்மையாக ரோமன் கத்தோலிக்க மதம் இருக்கிறது. 2008ஆம் ஆண்டில் வயது வந்தோரில் 95.2% பேர் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்தனர். 2005ஆம் ஆண்டில் தொடக்க பள்ளிச் சேர்க்கை விகிதம் 91%ஆகவும் இடைநிலை பள்ளிச் சேர்க்கை விகிதம் 63%ஆகவும் இருந்தது. வெனிசுவேலாவில் பல பல்கலைக்கழகங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் மதிப்புமிக்கவை 1921இல் நிறுவப்பட்ட வெனிசுவேலாவின் மத்திய பல்கலைக்கழகம், ஜூலியா பல்கலைக்கழகம், ஆண்டிஸ் பல்கலைக்கழகம், சைமன் பொலிவர் பல்கலைக்கழகம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகும். இங்கு தற்போதும் பேஸ்பால் புகழ்பெற்ற விளையாட்டாக இருந்தாலும் அதன் அண்டை நாடுகளிடையே இது அரிதாகி வருகிறது. ஆனால் கால்பந்து மத்திய தென் அமெரிக்காவில் ஆதிக்கம் செலுத்தும் விளையாட்டாகவும் இருக்கிறது. இதனால் வெனிசுவேலாவும் கால்பந்தாட்டத்துக்குள் தன்னை அதிகம் இணைத்து வருகிறது. வெனிசுவேலா வழியாக பாயும் முக்கிய நதி ஒரினோகோ நதி ஆகும். இது தென் அமெரிக்காவின் 2140 கிலோமீட்டர் நீளமான மற்றும் மிக முக்கியமான ஆறுகளில் ஒன்றாகும். இது நாட்டின் இயற்கை மற்றும் கலாசார பொக்கிஷமாக கருதப்படுகிறது. வெனிசுவேலாவின் பெரும் பகுதியையும் அருகாக உள்ள கொலம்பியா மற்றும் பிரேசிலின் சில பகுதிகளையும் உள்ளடக்கிய ஒரு பரந்த ஆற்றுப்படுகையை இது உருவாக்குகிறது. வடகிழக்கு வெனிசுவேலாவில் உள்ள ஒரு பெரிய டெல்டா வழியாக அட்லாண்டிக் சமுத்திரத்தில் பெருங்கடலில் கலக்கிறது. இது போக்குவரத்து பாதையாகவும் காணப்படுகிறது. வளமான விவசாயம் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்துக்கு உதவும் வகையில் ரியோ நீக்ரோ, அப்புரே நதி, கரோனி நதி, கட்லடம்போ நதி, மெட்டா நதி, கியூனி நதி என்ற நதிகளும் காணப்படுகின்றன. தென் அமெரிக்காவில் பிரேசிலுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீர் மின்சார திறனை வெனிசுவேலாவே கொண்டுள்ளது. நாட்டின் மின்சார விநியோகத்தில் பெரும்பகுதியை நீர் மின்சாரம் வழங்குகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் இது 60% முதல் 80% வரை இருக்கின்றது. நாட்டின் நீர் மின்சாரம் முதன்மையாக குவயான பகுதியிலுள்ள கரோனி நதியிலுள்ள அணைக்கட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது. கடல் கடந்த தீவுகளை உள்ளடக்கிய கூட்டாட்சி அரசமைப்பை கொண்டுள்ள வெனிசுவேலா 23 மாநிலங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. லத்தீன் அமெரிக்காவில் மிகவும் நகரமயப்படுத்தப்பட்ட நாடுகளில் வெனிசுவேலாவும் ஒன்றாகும். வெனிசுவேலா மக்களில் பெரும்பாலானோர் நாட்டின் வடக்கு மற்றும் தலைநகர் கராகஸில் வசிக்கின்றனர். வடக்கு மலை பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள ஒரு வணிக மற்றும் கலாசார மையமாகும். 19ஆம் நூற்றாண்டில் நகரின் பழைய நகரத்தில் நிறுவப்பட்ட வெனிசுவேலாவின் தேசிய போர் வீரர்களின் நினைவிடத்தில் சுதந்திர தலைவர் சைமன் பொலிவர் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமானிய கட்டடக்கலையின் அடையாளமான கராகஸ் பெரிய தேவாலயம் வெனிசுவேலாவில் உள்ளது.
உலகம் முழுவதும் காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் மத்திய தென் அமெரிக்க நாடுகளின் பெரும்பகுதி முழுவதும் ஸ்பானிஷ் ஆதிக்கத்துக்குட்பட்டது. 1522ஆம் ஆண்டில் பழங்குடி மக்களின் எதிர்ப்பின் மத்தியில் வெனிசுவேலா பிரதேசம் காலனி ஆதிக்கத்துக்குட்பட்டது. ஆனால் மக்களின் தொடர்ச்சியான போராட்டத்தினால் 1811ஆம் ஆண்டு வெனிசுவேலா சுதந்திரத்தை அடைந்தது. ஸ்பானியர் நாட்டை விட்டு வெளியேறும்போது ஸ்பானிய மொழியையும் கத்தோலிக்க மதத்தையுமே விட்டுச் சென்றனர். இதற்கு பதிலாக அம்மக்களின் பூர்வீக தாய்மொழிகளையும் வழிபாட்டு முறைகளையும் அருகச் செய்துவிட்டுச் சென்றனர். கிராண்ட் கொலம்பியா என்பது 1819 1831 காலப்பகுதியில் சிமோன் பொலிவர் தலைமையில் உருவான அரசியல் ஒன்றியமாகும். இதில் இன்றைய கொலம்பியா, வெனிசுவேலா, ஈக்குவடோர், பனாமா ஆகிய பகுதிகள் இணைந்திருந்தன. ஆனால் தொடர்ந்து வந்த காலங்களில் 1830இல் முழு இறையாண்மை கொண்ட நாடாக வெனிசுவேலா கொலம்பியாவில் இருந்து பிரிந்தது. 19ஆம் நூற்றாண்டில் வெனிசுவேலா அரசியல் கொந்தளிப்பு மற்றும் எதேச்சாதிகாரத்தை அனுபவித்தது. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை பிராந்திய இராணுவ சர்வாதிகாரிகளின் ஆதிக்கத்துக்கு உட்படுத்தப்பட்டது. 1958 முதல் நாட்டில் தொடர்ச்சியான ஜனநாயக அரசாங்கங்கள் இருந்தன. ஆனாலும் பெரும்பாலான பிராந்தியங்கள் இராணுவ சர்வாதிகாரங்களால் ஆளப்பட்டன. 1980கள் மற்றும் 90களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்குவாரங்கள் பெரிய அரசியல் நெருக்கடிகளுக்கும் பரவலான சமூக அமைதியின்மைக்கும் வழிவகுத்தன. அவற்றில் 1989ஆம் ஆண்டு நடந்த மோசமான கராகாசோ கலவரங்கள், 1992இல் நிகழ்ந்த இரண்டு ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகள் மற்றும் 1993இல் பொது நிதியை மோசடி செய்ததற்காக நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதியின் பதவி நீக்கம் ஆகியவை முக்கியமானவையாகும். இதனைத் தொடர்ந்து 1998இல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற போது மக்கள் அரசியல் கட்சிகள் மீதான நம்பிக்கை ஈனத்தை வெளிப்படுத்தினர். இது பொலிவேரியன் புரட்சிக்கான ஊக்கியாக அமைந்தது. வெனிசுவேலாவில் ஒரு சமூக புரட்சி ஏற்படுத்திய பொலிவேரியன் புரட்சி புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த புரட்சியில் ஐந்தாவது குடியரசு இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் வெனிசுவேலாவின் ஐக்கிய சோசலிச கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய வெனிசுவேலாவின் ஜனாதிபதி ஹியூகோ சாவேஸ் மற்றும் அவரது வாரிசான தற்போதைய ஜனாதிபதி நிக்கோலோஸ் மடூரோ ஆகியோரால் நடத்தப்பட்டது. வெனிசுவேலாவில் பொலிவேரியன் புரட்சி என்பது 1999ஆம் ஆண்டு ஹியூகோ சாவேஸால் தொடங்கப்பட்ட ஓர் அரசியல் இயக்கம் மற்றும் தொடர்ச்சியான போராட்ட அமைப்பாகும். இதற்கு நாட்டின் சுதந்திர விடுதலை போராட்டத் தலைவர் சைமன் பொலிவரின் பெயர் சூட்டப்பட்டது.
இது சமூக நலன், ஏகாதிபத்திய எதிர்ப்பு மற்றும் மக்கள் ஜனநாயகம் கொண்ட ஒரு சோசலிச அரசை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. புரட்சியின் வெற்றிக்கு பின்னால் வெனிசுவேலாவுக்கு 1999இல் புதிய அரசியலமைப்பை உருவாக்கினார். ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவரும் வெனிசுவேலாவின் ஜனாதிபதியுமாகிய ஹியூகோ சாவேஸ் இதுவரை காலமும் தனியார் வசம் அதிகம் இருந்த எண்ணெய் வளங்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்கினார். இதனால் கிடைத்த செல்வத்தை மக்களுக்கான சமூக நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தினார். இச்செயற்பாடுகள் நில சீர்திருத்தம் மற்றும் தனியுடைமையை தகர்த்தது. இதனால் அரச சொத்துக்கள் அதிகரித்தன. இது உள்ளூர் முதலாளிகள், வெளிநாட்டு முதலாளிகள் என்போரிடம் இருந்து குறிப்பிடத்தக்க எதிர்ப்பையும் சம்பாதித்தது. இந்த வெளியூர் முதலாளிகள் அநேகர் அமெரிக்க முதலாளிகள் ஆவர். இந்த சமூக நலத்திட்டங்களும் அரசுடைமையாக்கப்பட்ட நிலைமையும் தான் அமெரிக்கா வெனிசுவேலாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முக்கிய காரணங்களாயிற்று. இதனால் வெனிசுவேலாவுக்கு எதிரான அமெரிக்காவின் எதிர்ப்பு வலுப்பெற்றது. பொருளாதார தடைகள் மற்றும் அரசியல் நெருக்கடிகளை அமெரிக்கா வெனிசுவேலா நாட்டுக்கு ஏற்படுத்தியது. இந்த எதிர்ப்பில் அமெரிக்க நட்பு நாடுகள், நேட்டோ நாடுகள் என்பனவும் இணைந்து கொண்டன. கூடவே வெனிசுவேலாவில் செயற்படும் அமெரிக்க சார்பு எதிர்க்கட்சிகளைக் கொண்டு காலத்துக்கு காலம் நிழல் அரசு ஒன்றை அமெரிக்கா நிறுவியது. அமெரிக்க நாடுகள் இதனை அங்கீகரித்ததோடு நில்லாது அதற்கு நிதி உதவிகளை வழங்கி உள்நாட்டில் குழப்பங்களையும் ஏற்படுத்தி வந்தன. ஆனால் உலகிலுள்ள ஜனநாயக சோசலிச நாடுகள் வெனிசுவேலாவுக்கு ஆதரவான தமது நிலைப்பாட்டில் இன்றும் உள்ளன. இதில் பல மத்திய தென் அமெரிக்க நாடுகளுடன் கியூபாவும் முக்கிய பாத்திரத்தை வகித்து துணையாக நின்றும் செயற்பட்டு வருகிறது. வெனிசுவேலாவின் எண்ணெயை வாங்கும் நாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கும் நாடுகளாக சீனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இருந்து வருகின்றன. இவர்களின் கடற்போக்குவரத்து வெனிசுவேலாவுக்கு அண்மையாக இருக்கும் கரீபியன் கடல் சார்ந்தது. இந்த கடல் பிராந்தியம் அமெரிக்காவுக்கும் அண்மையாக அமைந்திருக்கும் கடற்பகுதியாகும். கூடவே பசிபிக் சமுத்திரம், அட்லாண்டிக் சமுத்திரத்தை இணைக்கும் பனாமா கால்வாயும் இப்பகுதியில்தான் அமைந்துள்ளது. சர்வதேச கடற்பகுதியாக இப்பகுதி அமைந்தாலும் அமெரிக்கா இப்பகுதியை தனது கண்காணிப்பில், கட்டுப்பாட்டில், மேலாதிக்கத்தில் வைத்திருக்கவே விரும்புகிறது. வெனிசுவேலா தனது நாட்டுக்கு போதைப் பொருளை கடத்துகின்றது என்று கூறி அமெரிக்கா வெனிசுவேலா மீது அதிக அழுத்தத்தை பிரயோகித்து வருகிறது. பொய்க் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமெரிக்கா வெனிசுவேலாவின் கடல்வழி போக்குவரத்தை கட்டுப்படுத்தி வருகிறது. சீனாவும் ரஷ்யாவும் வெனிசுவேலாவுக்கு பொருளாதார ரீதியில் மட்டுமல்ல, இராணுவ ரீதியிலும் உதவி வருகின்றன. சோவியத்தின் அணு ஆயுதங்கள் கியூபாவில் பிரசன்னமாக இருப்பதாக கூறி கியூபாவுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதலை நடத்துவோம் என்று அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது போல தற்போது வெனிசுவேலாவில் உள்ள சீன, ரஷ்யாவின் ஆயுத தளபாடங்களையும் அமெரிக்கா குறிவைக்க முயல்கிறது.
போதை வஸ்து அழிப்பு என்ற வகையில் அமெரிக்கா வெனிசுவேலா மீது கடல், தரை எனும் அடிப்படையில் தாக்குதலை நடத்த விரும்புகிறது. இதனால் வெனிசுவேலாவின் எண்ணெய் வர்த்தகத்தை தடுத்து தொடர்ந்து உலக அரங்கில் எண்ணெய் வர்த்தகத்தில் அமெரிக்கா ஏகபோகமாக இருக்க முற்படுதல் என்பதை உறுதி செய்யவும் முயல்கிறது. அதற்கு இக்கடற்பிராந்தியத்தில் சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகளின் நடமாட்டங்களை கண்காணிப்பதாக கூறிக்கொண்டு தனது காய்களை நகர்த்துவதற்கு அமெரிக்கா முயல்கிறது. கூடவே வெனிசுவேலா மீது தரைவழி தாக்குதலை செய்யப்போவதாகவும் அமெரிக்கா மிரட்டுகிறது. அப்பிராந்தியத்தில் அண்மை காலங்களில் ஏற்பட்டுள்ள கொதி நிலைக்கு முக்கிய காரணம் இதுவே ஆகும். இது அமெரிக்காவின் உலக போலீஸ்காரராக செயற்பட முற்படும் மேலாதிக்கத்தின் செயற்பாடுதான். அமெரிக்காவின் ஆதரவுடன் துணையுடன் உள்நாட்டில் இடம்பெறும் நிழல் அரசுகளை எதிர்கொண்டு வெனிசுவேலா வெற்றி பெற்றும் வருகிறது. இதுபோன்ற செயற்பாடுகள் இன்று வரை தற்போதைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுக்கும் அதன் அரசிற்கும் வெனிசுவேலா மக்களுக்கும் எதிராக தொடர்கிறது. வெனிசுவேலா அரசு மக்களுக்கு வழங்கி வரும் சமூக நல செயற்பாடுகள் அமெரிக்கா போன்ற நாடுகளின் முதலாளித்துவ கொள்கைக்கு எதிரானது என்பதே இதற்கு காரணம் எனலாம். மக்கள் தமக்கான சமூக நல செயற்பாடுகளான கல்வி, மருத்துவம், வதிவிடம் என்பவற்றை வழங்க வேண்டும் என்றவாறான குரல்களை அமெரிக்காவில் எழுப்பும் அளவுக்கு வெனிசுவேலாவின் செயற்பாடுகள் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது முதலாளித்துவம் ஏகபோகமாக மாறிய சுரண்டல்களுக்கு ஆப்பு வைத்துவிடும் என்பதாலேயே சமூக நலன்களை முன்னிறுத்தும் அரசுகளுக்கு எதிராக அமெரிக்கா நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்படியான அரசுகளை கவிழ்ப்பதற்கு அமெரிக்கா பாவிக்கும் துப்பாக்கி இல்லாத யுத்தத்தின் முதல் வடிவம்தான் பொருளாதார தடையாகும். ஒரு நாட்டில் சாமானிய மக்களின் வாழ்வுக்கு தேவையான ஆனால் தமது நாட்டில் கிடைக்காத பொருட்களை இறக்குமதி செய்தலை தடை செய்யும் நடவடிக்கையே பொருளாதார தடையாகும். கூடவே தமது உற்பத்திகளை ஏற்றுமதி செய்தல் என்பனவற்றுக்கும் தடை போட்டு பட்டினி சாவுக்கு அந்நாட்டு மக்களை உட்படுத்தலாக இது அமையும். இதன் தொடர்ச்சியாக அந்நாடுகளில் பொருளாதார நலிவு ஏற்படும். இந்நிலையில் பட்டினி ஏற்படும் போது தெளிவற்ற நிலையில் உள்ள உள்ளூர் மக்களில் ஒரு பகுதியினர் அரசுக்கு எதிரான கிளர்ச்சிகளை மேற்கொள்வர். இப்புரட்சிக்கான ஊக்குவிப்புகளை வெளியில் இருந்து கொண்டு மேலாதிக்க நாடுகள் செயற்படுத்துகின்றன. இதன் தொடர்ச்சியாக அரசுகள் கவிழும்போது தமக்கான பொம்மை அரசுகளை அங்கு நிறுவி தமது சுரண்டல்களை மேற்கொள்ளும் கைங்கரியங்களை அரங்கேற்ற இந்த மேலாதிக்க சக்திகள் முயலும். அமெரிக்காவில் கடந்த கால செயற்பாடுகளுக்கு உதாரணங்களாக லிபியா, ஈராக், சிரியா என பல நாடுகளை கூற முடியும். கூடவே அமெரிக்காவின் விளை நிலங்களில் குறைந்த கூலியில் வேலை செய்வதற்கான வேலையாட்கள் இந்த நாடுகளில் இருந்து திரட்டப்படுவர். தமது நாட்டுக்குள் அனுமதிக்கும் அகதி என்ற செயற்கை முறையின் ஒரு வடிவமாகவும் இது பரிணாமம் அடைந்து வருகிறது. இந்த வேலையாட்கள் இல்லையேல் அமெரிக்காவின் விளை நிலங்களில் விளைச்சல் இல்லை என்பது இங்கு முக்கியமான விடயமாகும். இவ்வாறு வேலைக்கு செல்பவர்கள் தமது நாட்டு குடியுரிமையையும் இழந்து அமெரிக்க குடியுரிமையும் கிடைக்காது அவதியுறுவர். இவ்வாறு பல தலைமுறைகள் கடந்து போகும் அவலமும் இன்று வரை தொடர்கிறது.
இதனை எமது மலையக மக்களின் வாழ்வுடன் ஒப்பிட்டு பார்க்க முடியும். எமது மலையக மக்கள் இந்த அமெரிக்க குடியுரிமையற்ற வேலையாட்களை விட மேன்மையான நிலையை தற்போது அடைந்து வருகின்றனர் என்பது எம் தேசத்தின் பண்பாடாக பார்க்கலாம். அமெரிக்காவின் இந்த மேலாண்மையை முறியடித்து எழுந்து நிற்கும் நாடாக கியூபா காணப்படுகிறது. உலகில் பல நாடுகள் போராட்ட வாழ்வை கொண்டிருக்கின்றன. இவை பெரும்பாலும் மத்திய தென் அமெரிக்க நாடுகளாக இருக்கின்றன. அமெரிக்காவின் இந்த மிரட்டலுக்கு எந்த வகையிலும் மசியாது புற்றுநோயால் மரணமான சாவேஸ் வழியில் தற்போதைய ஜனாதிபதி மதுரோ ஆட்சி நடத்தி வருகின்றார். ஆனாலும் ஏதோ ஒரு வழியில் பொருளாதார தடை உள்ளூரில் முதலாளித்துவ சிந்தனையுள்ளவர்களை கலகக்காரர்களாக மாற்றுகிறது. அமெரிக்கா இராணுவத்துக்குள் ஊடுருவி தமது கைங்கரியங்களை கையாண்டு தொடர்ந்தும் குழப்பங்களை விளைவித்து வருகிறது. இதுபோன்ற செயற்பாடுகள் சாவேஸ் என்ற வெனிசுவேலாவின் மிக பிரபலமான அதிபரின் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்து வேகமெடுத்து வருகிறது. வெனிசுவேலா எப்போதும் கியூபாவுடன் மிக நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தது, கொண்டிருக்கிறது. பொருளாதார விடயங்களில் பண்டமாற்று அடிப்படையில் இரு நாடுகளும் இணைந்து செயற்படுகின்றன. இதனை உடைக்கும் விதமாக ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்ற வகையில் கியூபாவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் பொருளாதார தடையை அமெரிக்கா ஏற்படுத்தியுள்ளது. இந்நாடுகளில் அமெரிக்கா ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதாக கூறிக்கொண்டு இரு நாடுகளிலும் கலகம் விளைவித்ததன் வெளிப்பாடுகள் நாம் அறிந்ததே. அமெரிக்காவின் இந்த செயற்பாட்டினை உடைத்து கியூபா நிமிர்ந்து நின்றாலும் இதில் தற்போது சிறிது தளம்பலை அடைந்திருக்கும் நாடு வெனிசுவேலாதான். 2008 உலக சந்தையில் எண்ணெய் விலைகள் உயர்ந்தபோது இதில் கிடைத்த பணத்தில் அரசாங்கத்தின் சமூக நலக் கொள்கைகளை நிறைவேற்றுதல், சமூகத்துக்கான நாட்டினை கட்டியெழுப்புதல் என செலவினங்களை செய்தது. வெனிசுவேலாவின் புரட்சி அரசு ஆட்சியின் ஆரம்ப ஆண்டுகளில் பொருளாதார சமத்துவமின்மை மற்றும் வறுமையை குறைத்தல் என்பனவற்றுக்கு இந்நிதிகளை அதிகம் பயன்படுத்தியது. எண்ணெய் ஏற்றுமதிக்கு ஏற்படுத்தப்பட்ட தடை, எண்ணெயின் செயற்கையான விலை வீழ்ச்சி என்பன வெனிசுவேலாவில் தாக்கத்தை ஏற்படுத்தின. 2010 ஏற்பட்ட வருமான குறைவு வறுமையை வேகமாக அதிகரிக்கச் செய்தது. 2013 வெனிசுவேலா ஜனாதிபதி தேர்தல் பரவலாக சர்ச்சைக்குரியதாக உலக அரங்கில் பிரசாரப்படுத்தப்பட்டது. இதற்கு ஆதரவாக உள்ளூர் கிளர்ச்சிகளுக்குரிய நிதி உதவிகளை அமெரிக்கா வழங்கி ஊக்கமும் அளித்தது. இந்த போராட்டம் இன்று வரை தொடர்கிறது. இதனால் வெனிசுவேலா இன்று நாடு தழுவிய நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் பின்னால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் வலுவான கரங்கள் இருந்து வருகிறது. தன்னிடமுள்ள முக்கிய பொருட்களான எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகளால் வெனிசுவேலா ஆதிக்கம் செலுத்துகிறது. இது அதன் ஏற்றுமதியில் பெரும்பகுதியை கொண்டுள்ளது. இதன் பொருளாதாரம் கோப்பி, சோளம், அரிசி, பழங்கள் போன்ற குறிப்பிடத்தக்க விவசாய பொருட்களையும் எஃகு, அலுமினியம், சீமெந்து போன்ற உற்பத்தி பொருட்களையும் உள்ளடக்கியது.
முக்கிய விவசாய ஏற்றுமதி பொருட்களில் கோப்பி, மீன், பழங்களும் அடங்குகின்றன. அதே நேரத்தில் உள்நாட்டு பயிர்கள், கரும்பு, வாழைப்பழங்கள், கால்நடை பொருட்கள் ஆகியவற்றுடன் சோளம், அரிசி போன்ற பிரதான உணவுகளில் கவனம் செலுத்தி வந்தது. அதனால் பொருளாதாரத்தால் மிகவும் செழிப்படைந்த நாடாக வெனிசுவேலா இருந்தது. வெனிசுவேலா உலகின் அதிகூடிய எண்ணெய் வளத்தை கொண்டிருக்கும் நாடு. இதற்கு அடுத்தாற்போல்தான் வளைகுடா நாடுகளின் சவுதி அரேபியா உள்ளது. இன்று வரை மற்றைய எந்த இயற்கை வளங்களையும் விட எண்ணெய் வளம்தான் அதிக கவனிப்பை பெறும் பெருமதிமிக்க வளமாக உலகில் பார்க்கப்படுகிறது. ஆனால் வெனிசுவேலா நாட்டின் பணவீக்கம் 250% என்றாக இருக்கும் இன்றைய நிலைக்கு காரணம் என்ன? தனது வளங்களை சரியாக பராமரிக்க கையாள தெரியாதா என்ற கேள்விகள் இங்கு எழுந்து நின்றாலும் இதற்கு அப்பால் உள்ள உலக அரசியலே காரணமாக உள்ளது. ஒரு நாடு செல்வந்த நாடாக எந்த அளவில் உள்ளது என்பது அந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அடிப்படையாக கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது. அதுவும் அந்த GDP அமெரிக்க நாணயத்தின் அடிப்படையில் தான் கணிக்கப்படுகிறது. உலகம் இன்று அமெரிக்க நாணயத்தை தான் நியம நாணயமாக கைக்கொள்கிறது. உண்மையில் இதுவும் உலகத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள மேலாண்மைதான். இந்த இரு வகையும் சரியானதா என்பது குறித்து கேள்விகளும் உள்ளன. காரணம், முதலாவது, ஒவ்வொரு நாடும் தனக்கான சொந்த நாணயத்தை வைத்திருக்கும் நிலையில் இந்த GDPயும் அந்த நாணயத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுவதே சரியான பார்வை. அந்த நாட்டின் செலவினங்கள், சிறப்பாக மக்களின் வாழ்க்கை செலவு அவர்களின் நாணயத்தின் அடிப்படையில் தான் பார்க்கப்படுகிறது. வரவு செலவு என்பவற்றை அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு நாட்டின் செல்வத்தை நாம் கணக்கிடுவதே சரியானதாகும். இதற்கும் அப்பால் இன்னுமொரு விடயமும் இங்கு முக்கியமாகிறது. ஒரு நாட்டின் GDPயை வைத்து மட்டும் அந்த நாட்டின் செல்வத்தை அளவிடுதல் என்ற முறையே பிழையான பார்வை. இந்த GDP எந்த அளவுக்கு அந்த நாட்டு மக்களின் கைகளில் சமமாக பகிர்ந்து இருக்கின்றது அல்லது பகிரப்படுகின்றது என்பதை வைத்துத்தான் அந்த நாடு வளமான நாடு, செல்வந்த நாடு என்று பார்ப்பதே சரியான அணுகுமுறையாகும். ஆனால் மிக குறைந்த சதவீதம் மக்களிடம் இந்த GDP இருக்கும் பட்சத்தில் அந்த நாட்டை வளமான நாடாக வெறும் GDP அளவை வைத்து கணிப்பது சரியான அணுகுமுறை அல்ல. இந்த பார்வைகளின் அடிப்படையில்தான் வெனிசுவேலாவின் பணவீக்கத்தை நாம் பார்த்தாக வேண்டும். வெனிசுவேலாவின் எண்ணெய் வளத்தை முழுவதுமாக அபகரிக்கும் செயற்பாட்டின் தொடர்ச்சிதான் பொருளாதார தடை. இன்று வெனிசுவேலாவுக்கு ஏற்பட்டிருக்கும் நெருக்கடிக்கு பிரதான காரணம் வெனிசுவேலாவில் செயற்படும் எதிர்க்கட்சிகளின் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ ஆவார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தொழில்துறை பொறியாளருமான இவருக்கு ஜனநாயகத்தை மேம்படுத்துவதற்காக அவர் செய்த பணிக்காக 2025ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு தனக்குத்தான் வழங்கப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பொது வெளியில் தாமாக வேண்டி நின்ற நிலையில்தான் மரியா கொரினா மச்சாடோவுக்கு வழங்கப்பட்டது. நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டதும் அவர் வழங்கிய செவ்விகளில் இவ்வாறு அவர் குறிப்பிடுகின்றார்.
வெனிசுவேலா மீதான ஜனாதிபதி ட்ரம்பின் உத்தியை முழுமையாக ஆதரிப்பதாகவும் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதியானவர் என்றும் கூறினார். கூடவே அக்டோபர் 2025 விருது அறிவிக்கப்பட்ட பின்னர் தனது ஆரம்ப அறிக்கையில் மச்சாடோ இந்த பரிசை எங்கள் நோக்கத்துக்கான தீர்க்கமான ஆதரவுக்காக ஜனாதிபதி ட்ரம்புக்கு அர்ப்பணித்தார். மேலும் அவர் கூறுகையில், வெனிசுவேலா மீது அதிகரித்த அழுத்தம், பிரசாரம் மற்றும் எண்ணெய் தாங்கிகளை கைப்பற்றுதல் போன்ற அமெரிக்க நிர்வாகத்தின் தீர்க்கமான நடவடிக்கைகள் வெனிசுவேலா அதிபர் மதுரோ ஆட்சியை எப்போதும் இல்லாத அளவுக்கு பலவீனப்படுத்தியுள்ளது என்று தெரிவித்தார். இவற்றை அவர் டிசம்பர் 2025 நடுப்பகுதியில் வெனிசுவேலாவில் இருந்து துணிச்சலான தப்பித்தலுக்கு பிறகு நோர்வேயின் ஒஸ்லோவில் இருந்து தெரிவித்தார். இந்த நோபல் பரிசு வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவரின் செவிகள் வெனிசுவேலாவின் இன்றைய நிலைமைகளுக்கு பின்னால் இருப்பனவற்றை மிக தெளிவாக எடுத்தியம்பியும் உறுதிப்படுத்தியும் நிற்கின்றன. நன்றி.